குழந்தைகளாக உங்களுக்கு எது முக்கியமான ஒன்று தேவை என்பதை நம் பள்ளி ஆசிரியர் பரிமளா ஆசிரியர் அவர்கள் நாடகத்தின் மூலமாக உங்களுக்கு உணர்த்த வருகிறார். அவர்களை கைத்தட்டி வரவேற்போம்.
அம்மாடி ராதிகா, என்னம்மா பண்ற?
அப்பா, நான் படிச்சிட்டு இருக்கேன்ப்பா.
அவ என்ன பண்ணுவா? படிச்சுட்டு தான் இருப்பா. எப்ப பார்த்தாலும் படிப்பு படிப்புன்னு படிச்சுக்கிட்டே இருக்கிறா. ஏண்டி என் பொண்ணை திட்டுற? படிச்சு அவ பெரிய ஆளா ஆக போறா, ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க போறா, எல்லாத்தையும் இந்த உலகத்திலேயே பெரிய ஆளா ஆக போறா அவ. ஆமா, அவ தான் என்னவோ ஸ்கூல்லயே ஃபர்ஸ்டா, ஃபர்ஸ்ட் மார்க்கா. அப்படியாடா தங்கம்?
ஆமாப்பா, நான் தான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க்.
ரொம்ப சந்தோஷம்டா சேட்டு. நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும். நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா அம்மா உனக்கு ஒரு கிஃப்ட் தரேன்னு, அப்பா உனக்கு கிஃப்ட் தரேன்னு சொன்ன இல்லையா?
ஆமாப்பா.
ஆமா, என்ன கிஃப்ட் வாங்கி வந்துக்கிற இந்த பொண்ணுக்கு? கிடையாது பொண்ணுக்கு.
சரியா சொல்கிறீங்க.
ஆமாண்டி, என் பொண்ணே எனக்கு கிஃப்ட் தான். அவளே எனக்கு ஸ்பெஷல் தான். அவளுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இல்லாம இருக்கு போதே. காட்ட என் கண்ணால அதை நான் பாத்துக்கிறேனே.
No no.
பாக்குறது என்ன, காட்டவே செய்யறேன் பாரு. செல்லம், சர்ப்ரைஸ்
ஐபோனு போனு கேம் விளையாடலாமா? ஸ்டார்ஸ் பார்க்கலாமா?
பாருங்க. புக் செல்லு வந்தோடனே புக்கு தூக்கி, புக்கு எங்க பறக்குது பாரு. இது எங்க படிக்க போகுது? படிக்கிறது மாதிரி தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். போனை குத்துட்டியா? கெடுத்துட்டியா நீ?
ம்.
ஏண்டி ஃபோனு பார்த்தா கெட்டு தான் போவோமே நான் குழந்தைங்க. என் பொண்ணு நல்லா படிக்கிறா, அதுல தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறா. இதுல உனக்கு என்ன ஆச்சரியமாகுது? இல்லப்பா, ஃபோனு கொடுத்தா பிள்ளைங்க ஃபோனு கையுமாவே சுத்துறது. எத்தனை குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன். நானு புக்கை தூக்கி போட்டு போகுது இப்பயே. அதுக்கு தான் நான் சொல்றேன். நான் சொன்னா கேட்கவா போறேன்? ம்ம். என் பொண்ணு நல்லா படிச்சு பெரிய ஆளா போறா. நீ பார்க்க தான் போறேன். பாக்குறேன் பாக்குறேன், எங்க பெரிய ஆளா வரன்றதை பாக்குறேன் நானும். ராதிகா, சாப்பிடவா?
இதோ வரேம்மா.
பாரு, வரும்போதே தட்டு சாப்பாடு தட்டு எடுத்துன்னு வராம செல்லு எடுத்துன்னு வருது. இது எங்க படிக்க போகுது? இந்த சாப்பிடு பாரு. செல்லியே பாத்துன்னு உட்காந்து அந்த சாப்பாடு என்ன இருக்குது, உப்பு இருக்குதா, காரம் இருக்குதா, புளிக்குதா, ஒன்றும் தெரியல. சாப்பிட்டு முடிச்சிட்டோமா, தட்டையாவது விடுமா. ராதிகா கண்ணு, வாழ டிவி பார்க்கலாம். படம் போட்டுக்கிறான் பாரு, புது படம், வேட்டை படம் போட்டுக்கிறான் பாரு. பாரு, அங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு.
நாங்கள் தான் வேட்டை.
குத்து பாட்டுலாம் போட்டுக்கிறாங்க பாரு, டான்ஸ் ஆடுறாங்க பாரு. எல்லா கலை திருவிழால டான்ஸ் ஆடுறாங்க பாரு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாருமாங்க. என்ன பாக்குறேன் இவன்? எதுவுமே தெரியலையே. சரி, ஏதோ பொண்ணு புதுசா ஏதோ பாடம் கத்துக்கிறா போல இருக்குது. சரி, நீ போய் படிமா.
ஐயோ ஐயோ, இந்த கொடுமையை பாரேன். என் பொண்ணு நல்லா அந்த பொண்ணு இப்போ பாரு, எல்லாம் உட்காந்து நம்ம ஷார்ட்ஸா நம்ம கேம்ஸா ஃப்ரீ ஃபயரா இதெல்லாம் விளையாடி என் பொண்ணு எப்படி ஆயிடுச்சு பாரு. இந்த மனுஷன் இந்த செல்லு வாங்கி வந்து கொடுத்துட்டு என் கடையாத புள்ள எப்படி கெடுத்து புட்டானே. ஏன்டி என் பொண்ணை திட்டுற? என் பொண்ணு நல்லா தாண்டிக்கிறா. எங்கேயா நல்லா இருக்கிறாங்க பாரியா. கையில செல்லு இல்லை, செல்லு இருக்கிற மாதிரி மனப்பித்து புடிச்சிக்கின்னு கையில நான் வெறும் கையை தள்ளின்னு உக்காந்துங்கிறாயா. என்ன இது பண்ணி வச்சுக்கிறேன் என் பொண்ணை? ஐயோ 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 ஐயோ, என் பொண்ணு இப்படி பண்ணிட்டேனே நானே, என் பொண்ணை இப்படி பண்ணிட்டேனே, என் குழந்தை இப்படி பண்ணிட்டேனே நானு. முதல்லயே தெரியாம இந்த மாதிரி கிஃப்ட் வாங்கியாந்து கொடுத்துருப்பேனா நானு? என்ன என் குழந்தை இப்பயே கெட்டுட்டேனே நானு. இப்ப ஆச்சு என்னையா பிரயோஜனம்? நான் முதல்லயே சொன்னேனே நானு, செல்லு இருந்தா செல்லு இருந்தா புக்கை தூக்கி போட்டா முதல்லயே உன் பொண்ணு. எத்தனை குழந்தைங்க பாரு, நம்ம சுத்தி இருக்கிற குழந்தைங்க எல்லாம் செல்லை வச்சுக்கின்னு அங்கேயும் மரத்துக்கு மரம் உட்காந்துன்னு குரங்கு மாதிரி உட்காந்துங்கிறான்னு சொன்னனே, நீ கேட்டியா? ஆமாண்டி நான் கேட்கலடி. முதலே நான் கேட்டிருந்தா என் குழந்தைங்க நான் அதை வாங்கி வந்து கொடுத்துருப்பேனா நானு? அதுக்குதான் சொன்னேன், முதலையே முத மார்க் வாங்கின பொண்ணு ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வாங்கினா. அதுக்கு என்ன பண்ணிருக்கலாம், நீ ஒரு புத்தகம் வாங்கி கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா ஒரு கால்குலேட்டர் வேற எதனா பொருள் எதனா வாங்கி அவளுக்கு கொடுத்து அவளை வந்து என்கரேஜ் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் செய்யாம செல்லு வாங்கி அதை கொடுத்துக்கிட்ட அவ செல்லையே பார்த்துன்னு உக்காந்துறா. உன்னையும் பார்க்கல என்னையும் பார்க்கல. நான் தப்பு பண்ணிட்டேமா, எனக்கு தெரிஞ்சே என்னோட குழந்தைக்கு நான் இந்த க செல்போனை வாங்கி அந்த கொடுத்து கெடுத்துட்டதே நான். இனிமே நான் என்ன பண்ணுவேன், என் குழந்தை ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறதுக்கோ எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதுக்கு உபயோகமான பொருளா புத்தகமா வாங்கி கொடுக்குறேன் நானு. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தைகளுக்கு அவங்களுக்கு அத்தியாவசிய பொருளை வந்து கொடுக்கணும். ஆடம்பரமான பொருளை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கொடுக்க கூடாது. ஆடம்பரமான பொருள் இருந்தா அத்தியாவசிய தேவையான கல்வியை அவ எப்படி தூக்கி போட்டாலோ மற்ற எல்லா குழந்தைங்களும் அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கல்வியை தூக்கி போட்டுட்டு அந்த திறன்பேசியோ செல்போன் எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு தேவையில்லாத படங்கள் தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. அதனால இன்றைய தினம் வந்து குழந்தைகள் தினம்ன்றதால குழந்தைகளுக்கு புத்தகங்களை பரிசளிக்கணும். செல்போன் மற்ற விஷயங்கள்ல அவங்களை ஈடுபடுத்தாம வெளி விளையாட்டு, வெளியில போய் விளையாடுற விளையாட்டுகளை வந்து ஊக்குவிச்சு அவங்க என்ன பண்ணணும், நம்ம உற்சாகமா வாழ வைக்கணும். குழந்தைகள் தினத்தை கொண்டாடக்கூடாது, குழந்தைகளை கொண்டாட வேண்டும் என்று கூறி எங்கள் நடிப்புக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.